திரு பொங்கலூர் மணிகண்டன், இது கடுமையா நீங்க ஆதரிக்கக்கூடிய அதிமுக எதிர்க்கிறது. இன்னைக்கு திரு ஜெயக்குமார் அவருடைய பேட்டியும் பார்த்திருப்பீங்க. எதற்கு இப்படியான ஒரு எதிர்ப்பு? ஏன் இது ஜனநாயகத்துக்கு நல்லதில்லை, அந்த கட்சிக்கு நல்லதில்லை அப்படிங்கிறதெல்லாம் ஏன் அதிமுக கவலைப்படணும்? என்ன அவசியம் இருக்கு
சார்? ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பு தத்துவ ஞானி அவர் எழுதிய ஒரு அருமையான கவி, அதாவது வாழத் தெரியாதோர் பெரும்பாலோர் வாழ்நாட்டில் ஆழத் தெரியாதோர் ஆட்சியே வரும் என்று சொன்னார்.
ம் ம் ம்
இப்ப அதுதான் சரியா தமிழ்நாட்டு மக்களுக்கும் திமுக உட்கட்சிக்கும் பொருந்தது.
ம் ம்
ஏன்னா ஜனநாயகம் என்பது இந்தியாவில சுதந்திரத்துக்கு பிறகு எப்படி பாழ்படுகிறது என்று ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் நேரு குடும்பத்தை பார்த்து பல முறை பேசியிருக்கிறார்.
ம் ம்
இந்திரா காந்தி அம்மையார் கொண்டு வந்த பிறகு, அவருடைய மூத்த மகன் வந்த பிறகு நிறைய விமர்சனங்களை ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்களை மிக கடுமையா வச்சிருக்காரு.
ம் ம் ம்
ஐயா ஸ்டாலின் அவர்கள் பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல, அதாவது எதிர்கட்சியாக இருக்கிற போது திமுக எதிர்கட்சியாக இருந்து ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக பேசிய வார்த்தை, நானோ என் மகனோ என் மருமகனோ மகளோ நிச்சயமாக உறுதியாக வரமாட்டாங்கன்னு சொன்னாங்க.
ம் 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 ம்
அப்போ இப்படி எல்லாம் பேசியவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல தன்னுடைய மகனை கொண்டு வருவதற்காக மாற்றம் வரும், ஏமாற்றம் இருக்காதுன்னு சொல்றாரு.
ம் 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 ம்
நிச்சயமாக மாற்றம் எப்பவுமே திமுக குடும்பத்துக்கு உண்டு, ஏமாற்றம் எப்பவுமே திமுக கட்சிக்காரத்தை உண்டு.
ம் ம் ம்
அந்த வகையில் உதயநிதி ஸ்டாலின் மெத்த படித்தவர், அரசியல்ல மிகப்பெரிய ஞானி, நுழைமான் நுண்புலன் அறிவு கொண்டவர், அல்லது அரசியல்ல மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற அத்தனை குக்கிராமங்களோட ஒவ்வொரு பிரச்சனையும் உணர்ந்தவர் என்கிற அடிப்படையில் துணை முதலமைச்சராக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறார்களா, அல்லது வந்து இந்த கட்சி தன் குடும்பத்தை விட்டு வேறு யாருடைய கைகளுக்கும் சென்று விடக்கூடாது பாரம்பரியமாக இப்போ சங்கர மடம் இல்லைன்னு சொன்னார்.
ம் ம் இல்லைங்க திரு பொங்கலூர் மணிகண்டன், இல்லை ஓகே, நீங்க துணை முதலமைச்சர் அந்த எல்லை வரைக்கும் நீங்க சொல்லலாம். அந்த கட்சி என்ன முடிவெடுக்குதுங்கிற விஷயத்தை வந்து அதிமுக ஆதரவாளர்கள் எப்படி சொல்ல முடியும்? ஒன்றும் இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வம் பிரச்சனை வருது, திமுக தரப்புல இருந்து என்னைக்காவது அவங்க அதிகாரப்பூர்வமா இல்ல OPS தான் அந்த கட்சிக்கு தலைமை வகிக்கணும், அவரை தான் வந்து செல்வி ஜெயலலிதா முதலமைச்சராக்குனாங்க அப்படிங்கிற கருத்து வந்துதா?
ஏன் சார் சொல்றது சார்?
ஆனா ஏன் வந்து திமுகவில் இவர் ஏன் வர்றாரு, இவரை விட வேற யாரும் தகுதி இல்லையா? இன்னைக்கு திரு ஜெயக்குமார் சொன்ன வார்த்தைகள்லாம் மாடா உடைச்சு பல பேர் தேஞ்சிருக்கிறாங்க, வேற யாருக்கும் அந்த தகுதி இல்லையா அப்படிங்கிற லெவலுக்கு அந்த நிலைக்கு வர்றாங்க. என்ன திரு
அதாவது திரு ஜெயக்குமாருங்கிறது ஜெயவர்த்தனுடைய அப்பா தானே அது.
சார் சுயமரியாதை சார் ஒண்ணு
ம்
அவர் எத்தனை 18 தடவை ஜெயிலுக்கு போயிருப்பாரா ஜெயவர்த்தனை?
ம்
40 தடவை கைதாகியிருப்பாரா?
ம் சரி
அவருக்கு என்ன தகுதி இருந்துச்சு? அது அதே நியாயம்தான் சார்.
சரி.
நான் திமுகலாம் கிடையாது, எல்லாருக்கும் தெரியும்.
ம் சொல்லுங்க மணிகண்டன்.
சார் ஒண்ணும் இல்ல,
ஆ ஆ
சுயமரியாதையை முன்னிறுத்தி அண்ணா கண்ட இயக்கம். அந்த திமுகவில் இருந்துதான் அண்ணா திமுக பிறந்தது.
ம்
அண்ணா திமுகவை சேர்ந்தவர்களும் அங்கிருந்து வந்தவர்களா.
ம்
அப்ப அவர்களுக்கான அந்த உரிமை நிச்சயமாக உண்டு.
ம்
இப்ப நீங்க கருணாநிதியின் பேரன் ஸ்டாலின் மகன் என்பதை தாண்டி நீங்களே ஒரு தகுதி சொல்லுங்க. இவ்வளவு பெரிய தகுதி இருக்கும்போது எப்படி நீங்க மறுக்கிறீங்கன்னு சொன்னா நான் ஒத்துக்கிறேன் சார்.
ம் ம்
தமிழ்மணி சாரும் ஒத்துக்குவார். ஏன்னா இவ அளப்பரிய தகுதி உள்ள ஒரு நபரை நீங்க ஏன் குறைச்சி மதிப்பிடுறீங்கன்னு சொன்னா அது யாருமே மறுக்க முடியாது.
ம்
ஒரு 20-30 ஆண்டு காலம் ஐயா ஸ்டாலின் கூட ஏத்துக்கலாம். ஒரு 40 ஆண்டு காலம் ஒரு கஷ்டப்பட்டு படிப்படியா வந்தார். அது மகனுக்காக வந்தார் கூட ஒரு உழைச்சி வந்தார்.
ம் ம்
ஆனா ஒரு 4 ஆண்டுகளில் உயரிய இடத்திற்கு ஒருவர் உருவாக்கப்பட வேண்டும் என்று ஒரு திட்டம் வகுக்கப்படும் என்று சொன்னால் இதை விட ஜனநாயக படுகொலை நாட்டில் எங்கேயுமே இருக்க முடியாது.
ஏன் இல்ல இல்ல, ஜனநாயக படுகொலைங்கிற அளவுக்கு ஏன் முடியும்?
அதிமுக கவலைப்படுறது அல்ல
ஒன்றும் இல்லைங்க. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு அவர் முதலமைச்சர் ஆகக்கூடிய இல்லை அவர் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய தினத்துக்கு முன்பா யாருக்காவது தெரியுமா? தெரியாதுல்ல. அவர் முதலமைச்சர் ஆனார்ல, முதலமைச்சராகி 4.5 வருஷம் ஆட்சி புரிஞ்சார்ல. அப்ப அந்த சமயத்துல இதே நுண்மான் நுழைப்புலம்லாம் வந்து பொங்கலூர் மணிகண்டன் எதிர்பார்த்திருந்தாரா? அப்ப என்ன நிலைப்பாட்டில் இருந்தாரு? அதே நிலைப்பாடு இங்கேயும் பொருந்துமா?
தம்பி சார். ஒரு 52 ஆண்டு காலம் அரசியல் அனுபவம் உடையவர், கிளை செயலாளர் இருந்து எந்த பின்பலமும் அவர் கிடையாது. அப்பா வந்து மந்திரியோ எம்எல்ஏவோ இல்லை, சாதாரண விவசாய குடும்பம். ஆனா உதயநிதியுடைய அப்பா யாருன்னு பாருங்க, அவர் தாத்தா யாருன்னு பாருங்க. அந்த பின்புலத்துல வர்றது ஜனநாயகம். திமுக ஐயா துரைமுருகன் உட்பட, இப்போ தமிழ்மணி சார் அதிகமா பேரை சொல்லாம சொன்னார், ஐயா துரைமுருகன் உட்பட எத்தனை மூத்தவர்கள் நாம கடைக்கோள் பாக்குறேன்.
ம் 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 ம்
கிராம அளவில பச்சை அந்த கருப்பு சேப்பு துணை போட்டு இன்று வரையிலும் உயிராக மதிக்கிற இயக்கத்துல யார் முன்னுக்கு வர முடியுது?
ம்
அதிமுக அப்படி இல்லை. அவிநாசியில ஒரு கோயில் பூசாரி சார், கருப்புசாமி கோயில் பூசாரி, அதாவது அவிநாசியில ஒரு கிளையில மீனவரணி செயலாளர் கருப்புசாமி அம்மா எம்எல்ஏ பண்ணாங்க.
ம் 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 ம்
இன்றைக்கு வரையும் அதிமுக நடைமுறை உண்டு.
ஓகே.
ஆனா திமுகவில் பாருங்க, ஒவ்வொரு குடும்பத்தில் சேர்ந்தவர் ஒரு மந்திரி மகன் மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ, இந்த மந்திரி மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ எம்பி.
ம் இப்போ கூட தமிழ்மணி கேட்டார்லங்க, ஜெயக்குமார் யாரு, இந்த ஜெயவர்தனையுடைய அப்பா தானேன்னு கேட்டாரா இல்லையா? அதுக்கு என்ன பதில் இருக்கு?
சார் அதாவது ஜனநாயகத்தை பொறுத்தவரையில நீங்க சொல்றதெல்லாம் ஒத்துக்க.
ம்
நான் அதாவது ஒரு 25 ஆண்டு காலம் உழைச்சி வரட்டுங்க. ஐயா துரைமுருகனே துணை முதலமைச்சர் போடுங்க, அல்லது இன்னும் வேற பொன்முடியோ அல்லது வந்து KN நேருவோ எங்க ஊர் சார்.
இல்ல, நான் கேட்ட கேள்விக்கு பதில் இல்லையே. 2014ல ஜெயவர்தன் எம்பி ஆகும்போது அவர் தான் இளவயது எம்பியா இருந்தாரு.
இல்ல சார், நீங்க சொல்றது
அப்ப வந்து தென் சென்னையில வேற யாரும் இல்லையா அப்படின்னு கேட்கலாம்ல. தமிழ்மணி அதானே கேட்கிறாரு.
இல்ல இல்ல சார், நான் சொன்னது ஒரு தலைமை பதவிக்கு சார் வழிமொழியோ ஒரு
அவரே EPS ஆதரவாக தான் பல நிலைகள்ல பேசுவாரு.
IPS ஆதரவாளர் அது வேற.
சார் தலைமை பதவிக்கு தம்பி சார், தலைமை பதவிக்கு ஒரு கட்சி அதிமுகவுடைய தலைமை பதவிக்கு எம்ஜிஆர் அவருடைய மகன், அவருடைய பேரன், அல்லது அம்மாவுடைய மகன், மகள், வாரிசு, அக்கா மகன் யாரோ வந்தாங்கன்னு பாருங்க.
ஆ ம் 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 ம்
இப்ப அந்த மாதிரி தான் நீ சொல்ற ஒரு கட்சியவே வந்து ஒட்டுமொத்தமா கட்டுப்பாடு கொண்டு வரக்கூடிய அளவுக்கு ஒண்ணு இல்ல.
உங்களுக்கு என்னங்க கவலை?
ஜெயக்குமாரி மகன் நாளைக்கு எடப்பாடி நினைச்சா அவர்
உங்களுக்கு என்ன கவலை? இல்ல ஒண்ணும் இல்ல திரு மணிகண்டன், உங்களுக்கு அதை பத்தி என்ன கவலை? இப்ப துணை முதல்வரா வருவதை கூட நீங்க விமர்சிக்கலாம், ஜனநாயகத்துல உரிமை இருக்கு.
சார் கவலை இல்லை சார். நான் சார்
அவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணலைன்னா விமர்சிங்க, அது 100% அதுல யாரும் வந்து இது பண்ண மாட்டாங்க. அவங்க கட்சி விவகாரத்துல தலையிடுவது எப்படி நியாயம்னு உங்களை கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க?
சார் நீங்க ஒரு அரசியல் கட்சியில ஒன்னும் சொல்ல வரல.
ம்
அவர் அடுத்து முதலமைச்சர் நாட்டை ஆளப்போவதற்கு ஒரு கட்சி மூலமாக வெளிவர்றாரு.
ஓகே
அப்போ எனக்கான ஒரு பதவிக்கு வரக்கூடிய நபரை நான் எப்படி நான் என்னுடைய பார்வையில் பேசுறேன் சார். இது அந்த கட்சியில விமர்சனம் உண்டு.
ஓகே.
ஆனால் அவர்களால் ஒரு ஒன்றிய செயலாளர், ஒரு கவுன்சிலர், ஒரு மெம்பர் ஏதோ ஆகணுங்கிற அடிப்படையில எல்லோரும் மனதளவுல புழுங்கி கொண்டு ஏத்துக்கிறாங்க.
ம் ம்.
இதுதான் காலங்காலமா உருவாகுது சார்.
சரி.
யார் நினைச்சாலும் அதிமுகவில் எந்த உயர்மதைக்கும் வர முடியும் சொல்ல முடியும்.
ம்.
திமுகவுல அடுத்த தலைமை யாரு வேணுமானாலும் வரலாங்கிற வார்த்தையை திமுக பயன்படுத்துமா சார்?
ம்.
அதாவது திரும்ப திரும்ப சொன்னா மக்கள் மூலமா தேர்வு செஞ்சு வர்றாங்கன்னு சொல்றீங்க.
ம். ம். சரி.
இப்போ எங்க ஊர் வெள்ளகோயில் சார்ந்த மக்கள் மூலம் எம்எல்ஏ அமைச்சர், அவர் இளைஞர் செயலாக இருந்தார்.
ம். ம்.
அவர் ஏன் நீங்க ஸ்டாலின் போட்டோ போடும்போது ஈக்குவலா ஒரு போட்டோ போடல, அன்னைக்கு போடல?
ம்.
என்னுடைய மகனாக இருக்கும்போது மட்டும் ஏன் ஈக்குவல் போட முடிஞ்சது? அப்ப என்னன்னா முன்கூட்டியே இந்த கட்சியை பொறுத்தவரை யாரும் முடியாது, எங்க குடும்பத்துக்கு தான் வருவாங்க.
ம்.
இது நான் சொல்றேன் சார், விபி ராஜன் ஒரு விருது பெற்று விட்டு நாங்கள் அடிமை மட்டுமல்ல கொத்தடிமை பேசினார்.
ம்.
இதை விட சுயமரியாதை உள்ள திமுகவில் எவ்வளவு மோசமான ஜனநாயக படுகொலை நீங்களே சொல்லுங்க.
சரி.
அதாவது இது போன்ற ஒரு நிச்சயமான ஜனநாயகத்திற்கு ஒரு அழிவு என்பது வந்தே தீருங்க. இது congress கட்சியிலும் பார்த்தோம், உலகத்துல பல்வேறு நாடுகள்ல பார்த்தோம்.
ரைட். ம். ம்.
தமிழ்நாட்டில் திமுகவுக்கும் அதற்கான ஒரு சூழ்நிலை நிச்சயமாக உருவாகும், அந்த மக்கள் உருவாக்குவாங்க.
நன்றி. திரு மணிகண்டன், நீங்கள் தான் பதில் சொல்லணும். நிறைவு கருத்தாகவும் சொல்லிடுங்க.
சகோதரர் திமுக சகோதரர் மதிவாணன் வந்து ஒரு தவறான கருத்து சொல்றாரு. அதாவது 2011 இருந்து பாருங்க, 2019 வரைக்கும் 13 முறை திமுக தோற்றிருக்கிறது. ஐயா கருணாநிதி அவர்கள் இருக்கிற போதே அதை நான் பட்டியல தர்றேன், ஒவ்வொரு இடைத்தேர்தல் உள்ளாட்சி தேர்தல் எல்லாம் வரிசையா வந்து இப்ப பாருங்க.
ம். ம்.
சொல்லட்டுமா
ம்.
இரண்டாவது இந்த விஷயம்
சரி, அவர் முடிச்சதுக்கப்புறம் கூட,
மணி, நான் சொல்லட்டுங்களா?
சொன்னீங்க, அதாவது சொல்லுங்க சொல்லுங்க
சரி, அவர் முடிச்சதுக்கப்புறம் கூட ஒரு வரியில சொல்லிடுங்க.
அத ஒரே லைன் தான், ஒரே லைன் தான்.
ம்.
அதாவது
சொல்லுங்க சொல்லுங்க.
ம்.
ஒரு விஷயம் நீங்கள் உணரணும், திமுக எந்த காலகட்டங்கள்லையும் தொடர்ச்சியாக தோல்வி பெறாது.
ம்.
ஒன்று மக்களவையில் ஜெயிக்கும், இல்லைன்னா சட்டமன்றத்தில் தோக்கும்.
ம். ம்.
இந்த மாதிரி மாறி மாறி தான் வருமே தவிர மொத்தமாக 10 தோல்வி சந்திச்சுட்டு நீங்கள் சந்திக்கல சந்திக்கல என்ன நியாயம் அது?
சரி, சொல்லட்டும், அவர் சொல்லட்டும்.
ஏங்க மதிவாணன் சார், எம்ஜிஆர் இருக்கிற போது அந்த முதலமைச்சர் நாற்காலிக்கு போக முடியல.
ஓகே.
நாடாளுமன்ற ஜெயிச்சு என்ன போறது, 40 பேர் ஜெயிச்சு என்ன பயன்?
அதுக்கு அடுத்த நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் யார் ஜெயிச்சா?
இப்போ
ம். ம். ம்.
எம்ஜிஆர் இருக்கும் போதே நாடாளுமன்ற தேர்தலில் யார் ஜெயிச்சா?
40 பேர் ஜெயிச்சு என்ன பயன் சொல்லுங்க. இப்ப இன்னொரு விஷயங்க,
Right right, okay okay,
நீங்க சார் ஒரு நல்லா புரிஞ்சுங்களா, ஒரு விஷயத்தை நீங்க தப்பா டைவர்ட் பண்ணக்கூடாது,
அதாவது உட்கட்சி சார், இல்ல மதிவாணன் சார்,
right.
அது தெளிவா பேசுங்கன்ற.
இல்ல தவறா இல்ல இல்ல நீங்க
சரி, ரைட். இல்லை
நாங்க சொல்ற 10
இதை வந்து நீங்க
மதிவாணன், மதிவாணன்,
தோல்வின்றது
ஆழ்ந்து பாத்தீங்கன்னா,
இருங்க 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 இருங்க.
தொடர்ச்சியா தோல்வி.
உங்கள் கருத்து மக்கள்கிட்ட போயிருக்கு, அவர் சொல்லட்டும், அவர் சொல்லட்டும்.
நான் முடிச்சிடுறேங்க.
ஓகே, முடியுங்க முடியுங்க முடியுங்க.
நீங்க ஆழ்ந்து பாத்தீங்கன்னா திமுக விட அதிமுக தான் கூடுதலாக நாட்டை ஆண்டு என்ன காரணம் பாருங்க.
ம்.
ஒன்னொன்று நீங்க ஜனநாயகம் பத்தி சொன்னீங்க இல்லையா, அதாவது ஏற்கனவே அம்மா இருக்கிற போதே 10 பொதுக்குழு உறுப்பினர்கள், 10 நிர்வாகிகள் முன்மொழிய வேண்டும், வல்வழி வேண்டும் என்பதை 10 மாவட்ட செயலர் மாறிச்சுங்க.
ம். ம். ம்.
ஜனாதிபதி தேர்தல் வரை எல்லாம் தகுதி பார்க்கறீங்களா, அந்த மாதிரிதான் ஒண்ணு.
ஒரு மாவட்டத்துக்கு எத்தனை மாவட்ட செயலர், எத்தனை
இன்னொன்னு ஜென்ராமன்
சரி சரி, இருங்க இருங்க
பொதுக்குழு உறுப்பினர்?
ஏங்க
மதிவாணன், அவர் முடிக்கட்டும்.
சார் அவரே சார்
10 மாவட்ட செயலாளர் இன்னுமே
இருங்க
கண்ணுக்கு தெரிஞ்சு பொய் சொல்றாரு.
வழிமொழியில்லாத ஒருவர் சார், ஒரு நிமிஷங்க.
இருங்க மதிவாணன், அவர் பேசட்டுங்க.
ஒவ்வொரு கட்சியில 5 பொதுக்குழு உறுப்பினர் இருப்பாங்க ஒரு மாவட்டத்துக்கு. ஆனா ஒரு மாவட்டத்துக்கு ஒரு மாவட்டத்தில் தான் இருப்பாரு.
சரி, இருங்க இருங்க, அவர் முடிக்கட்டும் முடிக்கட்டும் முடிக்கட்டும்.
இல்ல இல்ல நீங்க சொல்றது இது வந்து அதிமுகவுல தெளிவாக இந்த ஜனநாயகம் தெளிவா இருக்குங்க.
இல்லை இல்லை, கட்சி மாவட்ட செயலாளர்கள் கூட அப்படிங்கிற வகையில் கூட சொல்லுவார். ஓகே, இருங்க இருங்க, அவர் முடிக்கட்டுங்க, அப்புறம் கூட நீங்கள் சொல்லுங்க.
திமுகவுல நான் இல்ல என்ன வெறியா போகிறோம்ல இன்னொரு விஷயம், ஆனா ஜென்ராமன் சொன்னாங்க, அதாவது திமுக மீண்டும் ஆட்சி வருவதற்கு இவர்களெல்லாம் விரும்பி இந்த கருத்து சொல்றான்னு சொன்னார்.
இருங்க, அவர் பேசட்டும். ம். ம்.
அப்ப இதுவரை அதிமுக குறித்து மோசமாக விமர்சிக்கிறாங்களே, அப்ப அதிமுக மீண்டும் வரணும் அக்கறை சொல்றாங்களா? அப்போ அதிமுகவை அழிக்க வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டு பொய் பிரச்சாரம் ஊடகத்தை பரப்படுது. அப்ப அதிமுக மேல அக்கறையா?
இல்ல, 2 நாளைக்கு முன்னாடி கூட உதயநிதி ஸ்டாலின் சொன்னார்லங்க, அதிமுக மீண்டு வரணும்னு சொல்லி.
அப்ப திமுக மட்டும் இவ்வளவு இல்ல சார். சார் இது சொல்றது யாரு சார் சொல்றது யோசிச்சு பாருங்க.
அவங்க வந்து அதிமுக தான் இருக்கணும், பங்காளி கட்சின்னு ஒரு நிலைப்பாட்டில் தானே இருக்கிறாங்க.
ஒரு சார், நான் இந்த வார்த்தை சொல்ல தவறு நினைக்காதீங்க. ஒரு நரி பார்த்து ஆடு மேல பரிதாபப்பட்ட எப்படி சார் இருக்கு? மிகப்பெரிய தவறு.
ம் ம் இல்லை, ஏன் அந்த ஒப்பீட்டுக்கு தான் நீங்க போகணுமா?
அதாவது அதிமுகவை பாதுகாக்க அதிமுக
சரி,
இல்ல இல்ல இல்ல, அதுக்கு
தெரியுங்க.
இல்லை வேண்டாம்.
நான் பதில் சொல்றேன்.
சரி.
அதிமுக சார், அதிமுக வந்தது மாதிரி சிக்கல் திமுக வந்ததுன்னா திமுக அழிஞ்சே இருக்குங்க.
ம்
இந்த கதையெல்லாம் எங்க கிட்ட சொல்லாதீங்க.
ஒவ்வொரு முறையும் ஜனநாயகத்தை மீட்டு
சரி
வெளிப்படையா இந்த கட்சி 6 பிளவு சந்திச்ச கட்சி.
போராடி போராடி வந்த இயக்கம் அதிமுக
சரி,
திமுகன்ற கட்சி 6 பிளவு சந்திச்சிருக்கு.
சார். இன்றைக்குமே வாங்க
ரைட்,
இன்னைக்கு இந்த கட்சி இருக்கு.
சார், அதிமுக இன்றைக்கு மதியம் சார், நான் ரெண்டு பேரும் குழப்பமாயிரு
75வது வருஷத்துல இந்த கட்சி இருக்கு. சரிங்களா? இன்னைக்கு
சரி
சார், நான் முடிச்சிடுறேன்
இல்ல இல்ல இல்ல, நீங்க தப்பு சொல்லும் போது நான் குறுக்கிட்டு பேச வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன்.
ரைட் ரைட். சொல்லிட்டீங்க சொல்லிட்டீங்க மதி.
சார், ஒரே நிமிஷம் சார் முடிச்சிடுறேன் சார், ஒரு விஷயம் முடிச்சிடுறேன்.
ஒரு சொல்லுங்க சொல்லுங்க. ம் முடியுங்க முடியுங்க முடியுங்க.
இப்போ துணை முதலமைச்சருக்கு ஒரு அவசரம் சொன்னா ஐயா ஸ்டாலின் 100 ஆண்டுகள் நிறைவாக வாழ்வான்னு ஆசை, அவர் ஏதோ முடியாம இருக்காரா,
ம் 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 இல்லை இல்லை,
ஏங்க, இது எங்க
கஷ்டப்படுறாரா, என்ன
அதுக்குள்ளெல்லாம்
கட்சியோட
அவசரம்?
வேண்டாங்க. இல்லை மணிகண்டன்,
உள்விவகாரம், தேவையில்லாத விஷயத்துல பேசக்கூடாது
வெளிப்பாடு
அதெல்லாம் வேண்டாம் மணிகண்டன்.
மணிகண்டன்,
சார். நான் தவறா
என்ன நீங்க
புரியுதுங்களா?
சொல்லலையே, அச்சத்தின்
அப்படிலாம் பேசாதீங்க, வேண்டாம், அதுக்குள்ள போகாதீங்க.
தேவையில்லாத விஷயத்துல பேசக்கூடாது பொது வெளியில.
இல்ல, அச்சத்தின்
அரசியல் ரீதியிலா
என்ன விஷயம் பேசணுமோ அது மட்டும் தான் பேசணும்.
வெளிப்பாடாக திமுக இன்றைக்கு உதயநிதியை முன்னிறுத்த விரும்புகிறது.
கருத்தியல் ரீதியிலா பேசுங்க. நீங்க விமர்சிங்க, அது உங்களுக்கு உரிமை இருக்கு.
இது சார் தவறாக சொல்லி நானு
அது வேண்டாம் வேண்டாம். நீங்க அந்த
இல்ல, நீங்க
தவறாக சொல்ல
ஏரியாவுக்கே போகாதீங்க, அந்த
பேசுற வார்த்தை மிகவும் தவறு.
என்ன தவறா சொல்ல.
பக்கத்துக்கே போகாதீங்க.
இதெல்லாம் அலோவ் பண்ண முடியாதீங்க.
அதாவது அவசரம் ஏன், அச்சம் ஏன் திமுகவுக்கு?
ஏங்க, அது எங்க
ஐயா ஸ்டாலின் நன்னா
சரி,
பிரச்சனைங்க, நாங்க
இருக்காரு,
ரைட்,
பாத்துக்கிறோங்க.
நன்றாக என்ன சார்
உங்களுக்கு என்னங்க பிரச்சனை?
சரி சரி சரி, ஓகே.
அவசியம்? நான் என்ன சொல்லிட்டு தவறு செய்யணுமா? ஸ்டாலின் ஐயா 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும், நன்றாக
இல்ல அது வேண்டாங்க,
ஏங்க, அதை நாங்க பாத்துக்கிறோங்க.
இருக்கிற அவசரம் சொல்ல
அந்த இந்த டிஸ்கிளைமரே வேண்டாம், வேண்டாம், விட்டுருங்க விட்டுருங்க.
ஏங்க, நாங்க அதை பாத்துக்கிறோம்.
அது அதிமுக தலைவர்களா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அது வேண்டாம்.
அவசரங்க. அப்ப இந்த அவசரம் காரணமே அச்சம்.
ரைட், விட்டுருங்க.
நாளைக்கு வந்து ஏதாவது நடந்ததுன்னா நிச்சயமா உதயநிதியை விட மாட்டாங்கன்னு பயம்.
சரி. இல்ல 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 திரு மணிகண்டன், இல்ல இல்ல அந்த கருத்தெல்லாம் இல்ல.
யாருக்கும் பயப்பட வேண்டிய இந்த இயக்கத்துல நாங்க இல்ல, புரியுதுங்களா?
பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க மணிகண்டன்.
அன்வான்டான வார்த்தை பேச விட முடியாது மணிகண்டன்.
இங்க பாருங்க, நீங்க அரசியல் ரீதியா பேசுங்க, கருத்தியலா பேசுங்க.
மணிகண்டன், தேவையில்லாத வார்த்தை எல்லாம் பேசக்கூடாது.
இப்படியான கருத்தை இந்த சபை, இந்த அரங்கம் ஏற்றுக்கொள்ளாது.
சார் கருத்தில் நான் தவறாக சொல்ல சார், நான் தவறாவே சொல்ல.
இல்ல வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
கடந்த காலத்தில் சார், கடந்த காலத்தில் வைகோ என்ன சொன்னார் பாருங்க, வேரோடும் வேரடி மண்ணோடும் திமுகவை அண்ணாவின் கொள்கையை குழி தோண்டி புதைத்த இயக்கம் திமுக வைகோ சொன்னார்.
இல்லங்க, எடப்பாடி பழனிசாமி யாராவது அப்படி சொன்னாலும் நான் அப்படி நிறுத்துவேன். அப்படி யாரையும் பேச வேண்டாம். இங்க பாருங்க, உடல் நலம் சார்ந்த விஷயங்கள், அதுக்காக இப்படி அந்த இடத்துக்கே நீங்க போகாதீங்க, அது வேண்டாம்.
அந்த சார் சார் நான் தவறாக சொல்ல, ஸ்டாலின் அவர்கள் நன்றாக இருக்கிற போது
கருத்தியலா பேசுங்க, மக்கள் ஆதரவுன்னு பேசுங்க, மக்கள்
உங்க அம்மா எப்படிங்க
என்ன வேணாலும்
எதிர்ப்புன்னு
செத்தாங்க?
விமர்சிங்க, வேண்டாம்.
பேசுங்க.
உங்க அம்மா எப்படி செத்தாங்க?
சரி, விடுங்க விடுங்க விடுங்க, வேண்டாம் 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 வேண்டாம், விட்டுருங்க
தர்ம யுத்தம் பண்ணாரு இல்ல, அவர் கேள்வி கேட்டாரு, எப்படி செத்தாங்க?
கடவுள் நம்ப மாட்டீங்க, பக்கத்துல இயக்கம் தானே,
விட்டுருங்க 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 விட்டுருங்க.
உங்க அம்மா எப்படி செத்தாங்க?
எல்லாரும் செத்து பொய்யாது சார்.
சரி விடுங்க. இல்ல மதிவாணன், சரி விடுங்க விடுங்க, வேண்டாம் வேண்டாம்.
மதியம் சார், எல்லாரும் செத்து போயிடும் பொய்யாது, யாராலும் செத்து போயிடுவா பொய்யாது. என்ன
சரி விடுங்க
எப்படி செத்தாங்க?
சார் பேசுறீங்க?
மணிகண்டன், விட்டுருங்க விட்டுருங்க.
எப்படி செத்தாங்க?
நன்றி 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 நன்றி, விட்டுருங்க விட்டுருங்க.
பதில் சொல்லுங்க, எப்படி செத்தாங்க?
ஓகே, நன்றி.
சொன்னா மேல மோசம் பண்றீங்க, அதான் உண்மை.
சரி, நன்றி நன்றி மணிகண்டன், நன்றி நன்றி நன்றி.